ரோஸ்ட்டுனா இதுதான்டா ரோஸ்ட்டு, சிறப்பாக செஞ்சு விட்டார் மக்களே நம்ம விஜேஎஸ் பவானி மூடு தான். So welcome to Mani shows guys. So இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாட்டர்டே எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது நம்ம சொல்லியிருந்தோம். அந்த விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கும். சில விஷயங்கள்லாம் கட் செய்யப்பட்டாங்க, எடிட் செய்யப்பட்டாங்க. அதெல்லாம் வந்துட்டு என்னெல்லாம் அந்த விஷயங்கள் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயம் கட் பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அருண் பற்றி பேசும்போது அருணை பற்றி நம்ம ரயான் அவர்கள் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு எபிசோடில் சொல்லியிருந்திருக்காரு. அங்கே லைவில் போயிருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்மளுக்கு தகவல் கிடச்சதுமே மத்தியானமே ரயான் அவர்கள் வந்துட்டு நம்ம அருண் அவர்களை பற்றி அவர் எந்த தப்பு பண்ணாலும் அதை ஒத்துக்க மாட்டார் சார், அதை ஒத்துக்கிட்டாலுமே அவர் வந்துட்டு ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், பட் ஆனால் அவன் பண்ணது மட்டும் சரியா அப்படின்ற மாதிரி ஒன்று பேசுவார் சார், இதுதான் அவர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கு பயங்கரமான ஒரு கிளாப்ஸ் பார்த்துக்கோங்க. அந்த விஷயத்தை வந்துட்டு இவங்க எடிட் பண்ணி ட்ரிம் பண்ணிட்டாங்க. எதுக்கு பண்ணாங்க எது பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ முத்துக்குமரன் அவர்களுக்கும் வந்துட்டு அங்கங்கே கிளாப்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த விஷயத்துமே அவங்க கட் பண்ணிட்டாங்க. ஜாக்லின் அவர்களுக்குமே நம்ம கிளாப்ஸ் வந்திருக்கும்னு சொல்லியிருப்போம், நம்ம தீபக் அவர்களுக்குமே கிளாப்ஸ் வந்திருக்கும்னு சொல்லியிருப்போம். அந்த விஷயத்துமே அவங்க எடிட் பண்ணிட்டாங்க. நிறைய கட்ஸ், நிறைய எடிட்ஸ்ன்றது சாட்டர்டே எபிசோடில் நடந்திருக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்துருக்கலாம். ஸோ எபிசோட் ஆக்சுவலி 12 o'clock வரைக்கும் போக வேண்டியது. ஸோ அவங்க வந்துட்டு சீக்கிரமாகவே 11:30 வரைக்கும் முடிச்சிட்டாங்க. Which is லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம விஜேஎஸ் வந்துட்டு பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே இல்லாத மாதிரி வந்துட்டு மைக்கில் வந்துட்டு பிக் பாஸ் மைக்கில் வந்துட்டு நம்ம அருண் அவர்களுக்கு பேசியிருந்திருப்பார். ஆக்சுவலி திருப்பி அந்த ஸ்கில்டு மேட்ரு லேபர், அந்த ஸ்கில்டு லேபர் மேட்ரு விஷயத்தை பற்றி தான் விஜேஎஸ் சொன்னதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு விஷால் கிட்ட நம்ம அருண் அவர்கள் அதை வந்துட்டு ஜஸ்டிஃபை பண்ணுறாரு. இவர் வந்துட்டு மாற்றி சொல்கிறாரு, நான் வந்துட்டு அந்த வார்த்தையை தப்பு இதுன்னே சொல்லலை, இவர் வந்து மாற்றி பேசுகிறார் அப்படின்ற மாதிரி விஜேஎஸ் வந்துட்டு தப்புன்னு சொல்கிற மாதிரி விஜேஎஸ் நம்ம என்னை வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணிட்டாருன்ற மாதிரி உள்ளே வந்து விஷால் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு நம்ம அருண் அவர்கள். ஸோ அது வந்துட்டு ஒரு மாதிரி உள்ள டீம் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க போல் விஜேஎஸ் அவர்கள்கிட்ட. விஜேஎஸ் உடனே வந்துட்டு மைக்கில் வந்துட்டு பேசுகிறாப்புல, லைக் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதுக்கு ப்ராப்பரான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுங்கன்னு சொல்லி பேசுகிறாப்புல. திருப்பி திருப்பி சொல்கிறாப்புல, அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு கோழி கொக்கரக்கோன்னு கூவிச்சு அப்படின்ற மாதிரி அன்னைக்கு காலையில் 6 மணிக்குன்னு ஆரம்பிக்கிறாரு. ஸோ வந்துட்டு இந்த வீடு ஃபுல்லாக நம்ம வந்துட்டு என்னோடய வீடு மாரி பார்க்குறேன் சார், இது வந்துட்டு எங்கள் அண்ணன் தம்பி தங்கச்சி மாரி பார்க்குறேன் சார். அப்போது வந்துட்டு விஜய் சார்கள் ஒரு கரெக்டான கேள்வி கேட்குறாரு. ஸோ இது ஒரு ஃபேமிலியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கணும், அந்த லேபர்ன்ற வார்த்தையை வந்துட்டு எதுக்கு அவ்வளோ சீரியஸாக நீங்கள் எடுத்து இதை இவ்வளோ சண்டை போட்டணும்னு அவசியமே இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் அவர்கள் கேட்குறாரு. Which is obviously right. So அங்கே எல்லாருமே உட்காந்துருக்காங்க, நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அங்கே விஜய் அவர்கள் பேசுகிறாரு. First time in Bigg Boss history யாருமே பேசினதில்லை இந்த மாதிரி மைக்கில் வந்து. ஸோ பேசும்போது அவர் வந்து திருப்பி திருப்பி is justifying the same thing. இது என்னோட வீடு சார், என்னோட வீடு சார், ஒத்துக்கவே மாட்டுறாரு. அந்த ரயான் சொன்ன மேட்ரு சொன்னாங்க, எடிட் பண்ணாங்கன்னு இல்லையா, அந்த மேட்ரு கரெக்டாக இருக்குது நண்பர்களே. என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ அருண் அவர்கள் என்ன சொன்னாலும் அவர் தப்பை அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நாளைக்கு சண்டே ஹாப்பனிங்ஸ் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை உங்களை அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் வந்துட்டு என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை தெளிவாக சொல்கிறேன். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோலாம் இந்த மேட்ரில் தான் வந்துட்டு அவங்க எடிட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் எடிட் பண்ணியிருக்காங்க. முத்துக்கு கிளாப்ஸ் வந்தது, தீபக்கு நிறையா கிளாப்ஸ் வந்தது, நிறைய அப்ரிசியேஷனும் தீபக் இருந்திருக்கு. அந்த மேட்டரும் கட் செய்யப்பட்டாங்க. ரயான் விஷயம் நிறையாவே கட் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் கட் பண்ணி எடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ போடணும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, என்னெல்லாம் விஷயம் கட் பண்ணணும்னு சொல்லி. ஸோ அதை ஒரு வீடியோவே பண்ணிட்டேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.